வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம் சார். திருச்சி மாவட்டம் சார், முசிறி வட்டம் புலிவலம் கிராமம். நாங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம் சார். ஆனா நாங்க செயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தோம். சாப்பாட்டுக்கு மட்டும்தான் நெல்லு நட்டுக்குவோம், மீதிப்படி காய்கறி விவசாயம் தான் சார் பண்ணுவோம். ஆனா டெய்லி நாங்க வந்து கொஞ்சமா எங்களால எவ்வளவு அன்னைக்கு சேல் விற்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நாங்க உற்பத்தியும் பண்ணுவோம். மார்க்கெட்டுக்கெல்லாம் போட மாட்டோம். டெய்லியும் விளையறத அன்னன்னைக்கு சந்தையில கொண்டு போய் தான் இவரு சாயந்தரம் சந்தைக்கு எடுத்துட்டு போய் தான் விற்பாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தைக்கு போவாரு. ஞாயிற்றுக்கிழமை திருப்பஞ்சலி, திங்கக்கிழமை மணச்சநல்லூர், செவ்வாய்க்கிழமை டோல்கெட்டு, புதன்கிழமை திருவெள்ளறை, வியாழக்கிழமை கண்ணனூர், வெள்ளிக்கிழமை சிறுகாம்பூர், சனிக்கிழமை சமயபுரம். அன்னன்னைக்கு சந்தைக்கு தான் சார் எடுத்துட்டு போவாரு. அது மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது செயற்கையிலேயே பண்ணும்போது பாத்தீங்கன்னா இப்ப வந்து இப்ப ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷமா பாத்தீங்கன்னா முன்னாடி கத்திரி செடி தான் ஃபேமஸா பண்ணுவோம். ஆனா அந்த செயற்கையிலேயே பண்ணதுல காய்கறினாவே அதிகமா உரம் கொடுக்கணும். வாரம் ஒரு தரம் ஒரு டைம் வந்து மருந்து கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப எங்களுக்கு கத்திரி செடி வந்து ஃபுல்லா வேர்பூச்சி உழுக ஆரம்பிச்சிச்சுங்க சார். ஆனா மூணு வருஷம் நாங்க விடாம அந்த கத்திரி செடியை நாங்க வேர்பூச்சில இருந்து காப்பாத்தணும்னு செயற்கையிலேயே வாங்கி வேருக்கெல்லாம் கொடுத்தோம், மண்ணுக்கும் ஊத்துனோம், தண்ணி வழியாவும் விட்டோம். ஆனா அந்த வேர்பூச்சியை வந்து எங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் யூடியூப்ல போய் மத்த வேற மாதிரி மருந்தும் யூடியூப்ல பார்த்து வெற்றி சில லக்கானி, ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலஸ் துறிஞ்சி இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. அது மாதிரி நாங்க வாங்கி அந்த மாதிரியும் வேருக்கெல்லாம் நூறு லிட்டர் தண்ணியில கலந்தும் ஊத்தி பார்த்தோம். அதுலயும் எங்களால வேர்பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலங்க சார். அப்புறம் கத்திரி செடி வைக்கிறதே விட்டுட்டோம். ஆஹ் இப்போ ஒரு நாலு வருஷமா கத்திரி செடியை வைக்கல, விட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் செடி, பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய் இந்த மாதிரிதான் வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா பீக் வெண்டைக்காய் செடியிலயுமே வேர்பூச்சி விழுவ ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த எல்லா ஒவ்வொரு அவரைக்காய் செடியிலயுமே கூட வேர்பூச்சி விழுவுற அளவுக்கு வந்துருச்சு. அப்ப வந்து விவசாயமே இனிமே பண்ண முடியாதாட்டு இருக்கு. காடு ஃபுல்லாவே இப்படி வேர்பூச்சி விழுவுது. இனிமே நம்மள விவ காய்கறி விவசாயத்தை நம்ம விட்டுருவ மாட்டிருக்கு. வேற தொழிலும் எங்களுக்கு தெரியாது. ஆஹ் இவர் வந்து படிப்பறிவு கிடையாது, அதனால வேற தொழிலும் நமக்கு செய்ய தெரியாது, விவசாயத்தையே விட்டுருவோம்னு நினைச்சுதான் நாங்க ரொம்ப மனசு நொந்து போயிருந்தோம். அப்பதான் யூடியூப்ல தேடிட்டு இருக்கும்போது சாரோட வீடியோ, வேளாண் முற்றத்தோட வீடியோ பார்த்தோம். அப்ப சார் பேசுனது வந்து மண்ணை வந்து வளப்படுத்துறதுக்காக பலதானிய விதைப்பு வந்து ரொம்ப ஆஹ் நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி பேசுனதை கேட்டோம். கேட்டுட்டு நாங்க வந்து ஒரு போன் நம்பர் கூட எங்களுக்கு போன்ல எடுக்க தெரியாது. எங்க சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி, ஒரு தங்கச்சி கிட்ட சொல்லிதான் அந்த போன் நம்பரையே நாங்க செல்ல இருந்து கண்டுபிடிச்சோம். அது மாதிரி எடுத்துதான் சாருக்கு ஒரு தடவை போன் பண்ணி கேட்டோம். அவர் நாங்க முடிஞ்ச வரைக்கும் போன்ல பார்த்துட்டு நாமளே சேகரிச்சுக்கலாம்னு பலதானியம் தேடணும். ஆனா எங்களால இந்த சீசன்ல இந்த சில விதைகள்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சார போன்ல கூப்பிட்டு கேட்டோம், இங்க இருக்குமா, நீங்க வந்து நேர்லயே வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாரு. அப்ப ஆனா அங்க சார் இருப்பாருன்னு எதிர்பார்க்கல. ஆனா போய் பார்த்தோன்னே எங்களுக்கு சார் நேர்ல இருந்ததே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா நாங்க அப்பயே பலதானியா ஒரு நாங்க சும்மா ஒரு முப்பது சென்ட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். முப்பது கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து பலதானியத்தை உடனே விதைச்சோம் சார். விதைச்சு அதுக்கப்புறம் அந்த மடக்கி ஓட்டி அதுல வந்து முதல் முதல்ல பீக்கங்காய் செடியும் வெண்டைக்காய் செடியும் தான் வச்சிருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் டைம் பீக்கங்காய் செடியிலேயே பாத்தீங்கன்னா எங்களுக்கு அவ்வளவு அருமை. எல்லாரும் வாங்குற மாதிரி தான் நாங்க கடையில தான் விதை வாங்கினோம். நாங்க வாங்குற கடையிலேயே எங்களை மாதிரி சந்தையில விக்கிறவங்களும் விதை வாங்கிட்டு போனாங்க. ஆனா எங்க பீக்கங்காய் பாத்தீங்கன்னா அவ்வளவு இயற்கையில தான் அந்த பீக்கங்காய்க்கு வந்து ஃபுல்லா நாங்க சார்கிட்ட போன அன்னைக்கே மீன் கரைசல் எண்ணெய் கரைசல் வாங்கிட்டு வந்தோம். இப்ப ஏற்கனவே வெண்டைக்காய் செடி ஊனி இருந்தோம். அதுல வந்து முதல் டைம் வந்து நாங்க அந்த எண்ணெய் கரைசல் மீன் கரைசல போய் கொடுத்துட்டோம் மறுநாளே. கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எங்க வெண்டைக்காய் வந்து எப்போதுமே வெளுப்பு நிறத்துலதான் இருக்கும், செடியும் அதே மாதிரிதான் இருக்கும். ஆனா இதை கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே மக்கியானாலே வந்து எங்களுக்கு அவ்வளவு கருமையா தெரிஞ்சிச்சு. இலை மாறினது, அந்த காய் மாறினது வந்து அந்த மீன் கரைசலுக்கு அவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கறத நாங்க மக்கியானாலே உணர்ந்தோம் சார். அதனால நாங்க இது நம்ம மண்ணோட தப்பு தான். அப்ப நம்ம மண்ணுல வந்து அந்த சத்து குறைபாடுனாலதான் நம்ம செடி இந்த வெளுக்க வெள்ளூர் கலர்ல இருந்திருக்கு அப்படிங்கறத நாங்க அப்பதான் கண்டுபிடிச்சோம். அடுத்த ரெண்டு நாளையே நாங்களே மீன் கரைசல் போட்டுட்டோம், எண்ணெய் கரைசலும் நாங்களே தயார் பண்ணிட்டோம். அது ஒரு நாள் கொடுத்ததுலயே அவ்வளவு ஒரு நம்பிக்கை, ஒரு நாள் அடிச்சதுலயே அவ்வளவு இந்த அளவுக்கு மாற்றம் தெரியுது அப்படின்னா இதுலயே போனா நமக்கு நல்லா வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு அன்னைக்கே வந்துச்சு. அதனால நாங்க ரெண்டு நாளே அந்த கரைசல் எல்லாமே போட்டுட்டோம். போட்டு இப்ப பீக்கங்காய் செடிக்கு ஃபுல்லா நாங்க மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், அடுத்து பிரண்டை கரைசல், ஏழிலை கரைசல் இதெல்லாம் சார் கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்தாலும் கூட நாங்க வந்து இப்ப ரெண்டு மாசத்துக்கு மேல அறுவடை பண்ணிட்டோம். பண்ணினாலும் எங்க கூட விதை வாங்கி போட்டவங்க எல்லாம் ஒரு ஒரு முப்பது நாள் தான் அறுவடை கொண்டு வந்தாங்க. உனக்கு மட்டும் எப்படி இன்னும் பீக்கங்காய் வருது அப்படின்னு எல்லாருமே நீ என்ன பண்ற, நீ என்ன மருந்து குடுக்குற அப்படின்னு வந்து எங்கள்கிட்ட சந்தையில வந்து டைரக்டா நிறைய பேர் கேக்குறாங்க. ஆனா நீ அந்த மருந்தை கூட நான் ஒரு தடவை அடிச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குற அளவுக்கு டைம் இல்லைங்க சார், அதனால நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொ அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா யாருக்கும் நாங்க கொடுக்கல, எங்க தேவைக்கு நாங்க ரெடி பண்ணிருக்கோம். வெண்டைக்காயுமே அப்படிதான், வெண்டைக்காய்க்கும் அப்படிதான் சார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அருமையா ஒரே டைம்ல பழந்தானியம் வந்துச்சு. ஒரே விவசாயத்துல இந்த அளவுக்கு மாற்றம் வரும்னு நாங்க ஆனா எதிர்பார்க்கல. எங்களுக்கு ஆனா நிறைய மாற்றங்கள் இதுல கிடைச்சிருக்கு சார். பீக்கங்காய் செடியில அருமையா வந்திருக்கு. அதனால இது இந்த எங்களுக்கு முழு நூறு சதவீதம் வந்து நம்ம வேளாண்மையில ஜெயிக்க முடியும். நம்ம விட்டுட்டு போற நிலவுல யோசிச்சு எங்களுக்கு ஒரே டைம்ல இந்த பீக்கங்காய் செடியில இவ்வளவு மகசூல் கொடுத்தது எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். எங்களுக்கே ஏன் இந்த காய் இவ்வளவு காய்க்குதுன்னு நினைக்கிற அளவுக்கு நாங்க பீக்கங்காய் காய்க்குது. டெய்லியுமே சந்தைக்கு வாரத்துல ரெண்டு நாள் லீவ் போடுவாரு. ஆனா அப்ப அந்த லீவு கூட எங்களால இப்ப போட முடியல. ரெண்டு மாசமா டெய்லியும் சந்தைக்கு போயிட்டே தான் சார் இருக்காரு. ஆனா இவர் இவர் விக்கிற
போகாதனால வருத்தமா இருக்குது நினைக்கிறீங்களா, சந்தோஷமா நினைக்கிறீங்களா?
இல்ல சார், அந்த அளவுக்கு காய் வருதுங்க சார்.
இல்ல, ஒரு நாளைக்கு காய்க்காம நின்னுச்சுன்னா ஒரு நாளைக்கு லீவு போடலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மேல காய் ஒரு மூட்டை காய்க்கிறதாவில ரெண்டு மூட்டை மூணு மூட்டை அறுவடை ஆகிட்டே இருக்கு. மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், ஜீவா நம்ம எவ்வளவு சத்து கொடுத்தாலும் ஜீவாமிர்தம் வந்து செஞ்சு மண்ணுக்கு விட்டாதான் நுண்ணுயிர்களை வந்து பெருக்கி அந்த சத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கறது வந்து நுண்ணுயிர்கள் தான்.
மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், பிரண்டை கரைசல்.
அந்த நுண்ணுயிர்கள் வந்து ஜீவாமிர்தம் விட்டோம்னா நம்ம என்ன கரைசல் கொடுத்தாலும் அந்த சத்துக்களை வந்து பயிருக்கு எடுத்து கொடுத்து ஆரோக்கியமா நல்லா வளர்ச்சி அடைஞ்சு நல்லா காயெல்லாம் நல்லா காய்க்கும். ஆஹ் ஒரு மாசம் காய்க்க வேண்டிய காய் மூணு மாசம் காய்க்கிற அளவுக்கு இயற்கையில வந்து அவ்வளவு மெச்சூரிட்டியா இருக்கு. நம்ம தெரியாம உரத்தை வாங்கி போட்டுக்கிட்டு மருந்து அடிச்சுக்கிட்டு, இந்த மருந்தெல்லாம் நான் அடிக்கையில வந்து அடிக்க மேல மேல படையில வந்து மேலெல்லாம் எரிஞ்சு போய் நமக்கு எரிஞ்சு போய் நம்ம அந்த காயை கொண்டு போய் விற்கல மக்களும் வாங்கி அந்த விஷத்தை சாப்பிட்டு பல வியாதி வந்து இப்ப நிறைய நோய் சொல்ல முடியாத அளவுக்கு வியாதி வருது. இந்த அளவுக்கு இயற்கையில வந்து பண்ணனோம்னா இந்த அளவுக்கு வியாதியே வராது. ஆஹ் இயற்கையில பண்ணினாலும் அந்த காய் கொண்டு போய் இன்னைக்கு கொண்டு போய் காய் வித்தோம்னா அந்த காயை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு டேஸ்டா இருக்கு, அருமையா இருக்கு, பீக்கங்காலாம் கசந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. வாங்கிட்டு போனா கசந்து போகுது கசந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல கொண்டு போய் நான் இவ்வளவு நாள் காய் வித்திருக்கேன், கசக்காம நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து காய் வாங்குறாங்க. ஆஹ் நம்ம வந்து நாற்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய தவளை அறுபது ரூபாய்க்கு வித்தாலும் வாங்குறாங்க. நம்ம எனக்கு முன்னாடியே நாற்பது ரூபாய்க்கு வித்தாலும் அறுபது ரூபாய்க்கு காய் வாங்குறாங்க. டேஸ்டா அந்த அளவுக்கு இயற்கையில வந்து அந்த அளவுக்கு வருது வருது அப்படிங்கிறது வந்து ஆஹ் விவசாயிகளுக்கு வந்து தெரியணும் முதல்ல. ஆஹ் குப்பை குப்பை போட்டு பலதானிய விதைச்சு நம்ம வந்து மீன் கரைசல்லாம் மெச்சூரிட்டியான உரம் அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் அதெல்லாம் தயார் பண்ணி ஒவ்வொரு தண்ணிக்கும் ஒவ்வொன்றும் விட்டோம்னா நம்ம போய் கடையில வந்து உரத்தை வாங்கி போட்டு அந்த மண்ணெல்லாம் சாவடிச்சு களைக்கொல்லிய அடிச்சு மண்ணெல்லாம் சாவடிச்சு அங்க விதை போட்டா முளைக்க முடியாத அளவுக்கு போயிருது மண்ணு. அப்ப எப்படி சத்து சத்து எடுத்துக்கிட்டு பயிர் வந்து ஆரோக்கியமா வந்து காய்க்கும். இருக்க இருக்க இழப்பீடு தான் போகுது. அது மாதிரி விவசாயம் எல்லாம் தெரிஞ்சு விவசாயம் பண்ணணும், தெரியாம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் இதெல்லாம் தெரி தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம பீக்கங்காயில வந்து நல்லா இருபது சென்ட் தான் சார் போட்டிருக்கோம். ஆனா இப்ப இது ரெண்டு மாசம் தான் அறுவடை பண்ணிருக்கோம். ஆனா இப்ப அதுலயும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல நாங்க அறுவடை பண்ணிட்டோம் சார். ஆனா இதுவே செயற்கையில பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா மருந்து கடைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கொடுத்துருப்போம் சார்.
நீங்க நீங்க உங்க வீட்டுல என்னென்ன இடுபொருள் தயாரிக்கிறீங்க?
ஆஹ் மீன் கரைசல் தயாரிச்சு வச்சிருக்கோம் சார். மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், பிரண்டை கரைசல், ஏழிலை கரைசல், முட்டை கரைசல், பஞ்சகாவியா, இவ்வளவும் நாங்க வீட்டுல வந்து நாங்களே தயார் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்ப பீக்கங்காய்க்கு என்னமோ கரைசல் அடிச்சு என்ன கரைசல்?
வெத்தலை வெத்தலை
வெத்தலை வெற்றிலை கரைசல் சார். அது அப்போதைக்கு ரெடி பண்ணி அடிச்சோம் சார். மத்ததெல்லாம் ஸ்டாக் பண்ண ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார். வெற்றிலை கரைசல், தயிர் கரைசல் அப்பப்ப ரெடி பண்ணி அடிச்சுக்கோங்க சார்.
சங்கீதா அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், ஏன் சார் என் பேர் இழுக்கிறீங்க, நான் தேவனையான உட்காந்துருக்கேன்.
மட்டும் இல்ல, நம்ம உறவை தவிர மற்றவங்க
எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தேகம். மீன் அமிலம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன நம்ம வார்த்தைக்கு வார்த்தை மீன் கரைசல் மீன் கரைசல்ங்கிறாங்க.
சார் மீன் அமிலத்துல வந்து அந்த மீன் அமிலமும் நம்ம முன்னாடி அதாங்க சார் போட்டோம். ஆனா அந்த முள்ளு வந்து மீன் அமிலத்துல கம்மியா கரையவே இல்லைங்க சார். அந்த நாட்டு சக்கரை மட்டும்தான் போட்டு வைப்போம். ஆனா அந்த முள்ளு வந்து அப்படியே தான் இருக்கும், மீனும் அப்படியே தான் இருக்கும். ஆனா இது வந்து பப்பாளி பழமும் அந்த தண்ணியும் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மீன் கரைசல் அப்படியே அருமையா அப்படியே கரைஞ்சு வந்துருதுங்க சார். வடிகட்டுறதுக்கு ஈஸியா இருக்குங்க சார். ஆனா இது வந்து நல்லா மீன் கரைசல் அவ்வளவு அருமையா என்ன ஒரே நாளிலே மாற்றத்தை கொண்டு வருதுங்க சார் செடியில.
அப்ப என்னென்ன போட்டு கரைக்கிறீங்க?
பப்பாளி பழம், தண்ணி, நாட்டு சக்கரை, மீனுங்க சார்.
எவ்வளவு எவ்வளவு போடணும்?
நாற்பது கிலோ மீன், மீன் கிடைச்சா மீனாவே போடலாம், இல்லைன்னா கழிவு போடலாங்க சார். நாற்பது கிலோ பப்பாளி பழம், நாற்பது நாற்பது லிட்டர் தண்ணி, உம் நாட்டு சக்கரை நாற்பது கிலோங்க சார்.
எத்தனை நாள்ல கரைஞ்சிருது?
இருபது நாள் மூடி வச்சிருக்கோங்க சார். அதுக்கப்புறம் கிண்ட ஆரம்பிச்சோம்னா எங்களுக்கு ஐம்பது நாளையிலே நல்லா கரைஞ்சு வந்துருங்க சார். அறுபது நாளைக்கு மேலேயே கொடுக்குற அளவுக்கு நல்லா கரைஞ்சிருக்குங்க சார்.
அப்ப எல்லா இது பொருளும் நீங்களே தயாரிச்சுக்கிறீங்க.
எல்லா இடுபொருளும் நாங்க தான் சார் தயாரிக்கிறோம்.
டாக்டர் கேக்குறாங்க, நாத்தம் பயங்கரமா அடிக்குமாமே?
ஒரு அஞ்சு நாள் மட்டும்தான்.
ஒரு வாரம் மட்டும் நாத்தம் அடிக்குங்க சார். அதுக்கப்புறம் மாசம் தாங்க சார் அடிக்கும், நாத்தம் அடிக்காதுங்க சார்.
நீங்க என்ன சாப்பிடுறதுல வாசனை அடிக்குது இல்லைங்களா?
இல்ல இல்ல
அதுக்கு ஒரு மாத்து ஏற்பாடு சொல்லியிருக்காங்க.
அல்ல, அததான் சொல்லிட்டாங்க, எடுத்துட்டாங்க கரெக்டா டாக்டர் எடுத்துட்டாங்க.
மாத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு இருக்கு.
இல்ல டாக்டர் அன்னைக்கு ஒரு அருமையான ஐடியா சொன்னாங்க. இந்த குழந்தைங்க எல்லாம் வெளியில தூக்கிட்டு போனா கழிஞ்சிரும், வாடையா இருக்கும். இந்த பப்பாளி பழத்தை கொடுத்துட்டு அது வாடை இருக்காதுப்பா அப்படின்னு. அந்த டெக்னிக் தான் சார் நாங்க மீன் கரைசலுக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் பாப்பா. ஆஹ் ரெண்டு அப்படியே இருங்க. எனக்கு இவங்கள்ட்ட என்னப்ப நம்ம சாதிச்சிருக்கோம் அப்படின்னா, காய்கறி. இன்றைக்கு ஒரு காய்கறி உழவர் சாகுபடி பண்றாருன்னா, இப்ப இங்கேயும் சின்ன சின்ன அளவுல பண்றீங்க, ஒரு வாரத்திற்கு குறைந்தபட்சம் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டு போய் அடிப்பாங்க. அப்படி மருந்து அடிச்சோம் பெரிய பலன் கிடைக்காது. அப்படிப்பட்ட நேரத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இயற்கை முறையில உங்களால பண்ண முடியும். எப்ப பண்ண முடியும் அப்படின்னா நம்பிக்கை, அதுக்குரிய இடுபொருள் உங்க கையில தயாரா இருக்கணும். இதுதான் சங்கீதாமா சொன்ன மாதிரி. சங்கீதாமா கூட நான் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தேன்னா she can able to study, but இவங்களால முடியாது. நான் முடிஞ்ச வரைக்கும் அவங்க மனசுலதான் எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன், அவங்க மனசுல புரியுற மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால இவங்க மூலியமா நான் இன்றைக்கு சாதிச்சிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கை வேளாண்மையில் முதல் பருவத்திலேயே நல்ல மகசூல் எடுக்க முடியும். எல்லா பிரச்சனைக்கும் நம்மள்ட்ட தீர்வு இருக்கு, வெளியிலிருந்து எதுவும் வாங்க தேவையில்லை அப்படிங்கிறதா இந்த இடத்துல நம்ம சாதிச்சிருக்கோம். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம்.